Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட கோல் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 சுலபமான வழி, சீக்கிரமாக Universe வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட கோல் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பட் எல்லா டைமும் நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கொஷின் மார்க்காக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே அதில் நம்மளோட நம்பிக்கையை வளர்த்துறதுக்காக நம்ம டெய்லி பண்ணுவோம். இப்போது அந்த விஷயத்தை வந்து நம்ம மைண்டு நம்பிருச்சுன்னு வைங்களேன், சீக்கிரமாக அது நடந்துருங்கிறதுனால அதை நம்ம சீக்கிரமாக let it go பண்ணிடுவோம். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம Universe நம்ம கேட்டால் கொடுக்க தானே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பணத்துக்கே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா, ஓகேப்பா முப்பதாயிரம் வாங்கிட்டு இருக்கோம், ஒரு நாற்பதாயிரம் தானே இந்த மாதம் நம்ம அட்ராக்ட் பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கை வரும். அதே முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, மூணு லட்சம் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் மைண்ட் உடனே நம்புமா? டெய்லியும் ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, அந்த மூணு லட்சம் உங்ககிட்ட வந்துருச்சுன்னா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுவீங்க, அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, ஸ்கிரிப்டிங் பண்ணுவீங்க, என்ன வேணால் பண்ணுவீங்க, ப்ரேயர் பண்ணுவீங்க. ஓகேவா? அப்போ இங்கே என்ன பண்ணுறோம், நம்மளோட நம்பிக்கையை வளர்த்துறதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக் பண்ணுறோம். இருக்கிறதுலேயே ரொம்ப சுலபமான டெக்னிக் என்ன தெரியுமா? நம்மளோட கோல் ரிலேட்டட் மாதிரியே நிறைய பேர் இந்த உலகத்தில் கோலுக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பணத்தை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு கண்ணு முன்னாடி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஈவன் உங்கள் குடும்பத்திலேயே கூட பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட கோல் நடக்கிற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, மனசார வாழ்த்துறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடும். எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ லவ் மேரேஜுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரெண்டு வீட்டு சம்மதத்தோட உங்களுக்கு வந்து மேரேஜ் நடக்கணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதில் இருக்கிற தடைகள், உங்களுக்கு இருக்கிற லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். நிறைய பேர் என்ன கேஸ்ட்டு சொல்லுவாங்க, அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி ரீசனாக இருக்கும். இல்லை ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட ஒரு சின்ன விரிசல் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் நினைக்கும் போது அவங்களுக்கு என்னென்னா அந்த பாசிட்டிவ் ஃபீல் கொண்டு வரவே முடியாது. அப்போ யூனிவர்ஸோட மொழி என்ன அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, நமக்கான விஷயம் நடந்த மாதிரி நம்ம இமேஜின் பண்ணும்போது அந்த ஹாப்பி ஃபீல் வரணும். அந்த ஹாப்பி ஃபீல், அந்த உணர்வு வந்து எப்போ யூனிவர்ஸை ரீச் ஆகுதோ அப்போ உங்களுக்கான விஷயம் நடக்கும். நீங்கள் என்னதான் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அந்த உணர்வுகள் எப்போ வருதோ அப்போ சீக்கிரமாக நடந்துரும்னு வைங்களேன். நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அங்கே நடக்கும். ஆனால் உணர்வுகள், அந்த ஃபீலிங்ஸை இம்மிடியட்டாக கொண்டு வர முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கான விஷயம் சீக்கிரமாக நடக்கும். அப்போ சீக்கிரமாக நடக்கிறதுக்கான டெக்னிக் தான் இது. அப்போது உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது லவ் மேரேஜ்க்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள மனசார வாழ்த்துங்க.
அவங்களுக்கு அங்கே மேரேஜ் நடக்கணும், ரெண்டு வீட்டு சம்மதத்தோட சூப்பராக கல்யாணம் பண்ணி செம்ம ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் மனசார வாழ்த்துறீங்கன்னு வைங்களேன், உடனடியாக அந்த ஃபீலிங்ஸ் வந்து யூனிவர்ஸ்க்கு போகும். உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு தான் இருக்கிற தடைகள், லிமிட்டிங் பிலீஃப் எல்லாம் வரும். அடுத்தவங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் ப்ரேயர் பண்ணுறதுல எந்த சுயநலமும் இல்லாததுனால, நீங்கள் பொது நலத்தோட நீங்கள் பண்ணுறதுனால ஈஸியாக உங்கள் மைண்டு நம்பும். சீக்கிரமாக அந்த யுனோ உணர்வுகள் வந்து யூனிவர்ஸ்க்கு போகும். எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ மனசார நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, உங்களுக்கு தேவையான பணம் வந்து பல வகையில் உங்ககிட்ட வருது, உங்களுக்கு பிடிச்ச அன்பான உறவுகளோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் உணர்ந்து சொல்கிறேன்னு வைங்களேன், அந்த ஃபஸ்ட்டு அந்த உணர்வுகள் வந்து எங்கிட்ட இருந்து யூனிவர்ஸ்ட்டு போகிறதுனால எனக்கு தான் அந்த விஷயம் ஃபஸ்ட்டு நடக்கும். புரியுதா? அப்போ அடுத்தவங்களுக்கு ப்ரேயர் பண்ணும்போது அந்த விஷயம் ஃபஸ்ட்டு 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 உங்களுக்கு தான் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த எனர்ஜி வந்து நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு நடக்கும். அப்போது நம்ம கிட்ட இருந்து போகிற உணர்வுகள் ஃபஸ்ட்டு நமக்கான விளைவுகளை தான் கொடுக்கும். அதனால தான் எப்பவுமே அடுத்தவங்களுக்கு பாசிட்டிவாக நினைங்க. அடுத்தவங்களுக்கு பாசிட்டிவாக நினைக்க முடியலன்னா அதை தவிர்த்துருங்கன்னு சொல்கிறது. அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காதீங்க மனசில் கூட அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த எண்ணங்கள் நம்ம கிட்ட இருந்து ஃபஸ்ட்டு உருவாகி நமக்கான ஃபீலிங்ஸை உருவாக்குறதுனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு தான் நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் கப்பிள் யாராவது இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கள எடுத்துகிட்டு அவங்கள மனசார ப்ளெஸ் பண்ணுங்கள். அவங்க லைஃப் லாங் இப்படியே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி ப்ளெஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்கள மனசார வாழ்த்துங்க. அவங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தோணலை, ஓ நம்ம இவங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணோம், அப்போ நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்குது, நம்ம உணர்வுகள் பிரபஞ்சத்துக்கு புரியுது, அப்போ நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணால் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அதே விஷயங்களை கொடுப்பாங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து ஏர்லி மார்னிங் குரூப்பில் அடுத்தவங்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ் எல்லாம் கொடுக்குறனோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நடக்குது. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் அட்ராக்ட் பண்ணுறேன் என் லைஃப்பில் எனக்கே தெரியாமல். நான் வந்து எனக்கு நடக்கணும்னு நினச்சி அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணியெல்லாம் சொல்ல மாட்டேன். அடுத்தவங்களுக்குன்னு சொல்லும் போதே என்னை அறியாமல் தன்னால் வந்துடும். நான் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் மூலமாக தான் கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுப்பேன். அதை விட எனக்கு வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே இது அந்த வாய்ஸை வந்து சந்தோஷமாக நான் அழுத்தி சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க ஹாப்பியாக இருக்கீங்கன்னு அழுத்தி சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜே அனுப்புங்கன்னு கேட்பாங்க நிறைய பேர். அந்த கிளாரிஃபிகேஷன்ஸ்க்கு வராங்க இல்லையா அவங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த உணர்வுகள் அவங்களுக்கு ரீச் ஆகுது, அவங்களுக்கு சீக்கிரமாக நடந்துரும்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அடுத்தவங்களோட சக்ஸஸை கொண்டாட தெரிஞ்சுக்கணும், அடுத்தவங்களை பாராட்ட தெரிஞ்சுக்கணும், அடுத்தவங்களை ஆசீர்வதிக்க தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் டெய்லி பேசிஸில் பண்ணுங்கள். உங்களை பார்க்குறவங்க எல்லாத்தையும் ஆசீர்வதிச்சுட்டே வாங்களேன், அது ரொம்ப ஈஸி. உண்மையாலுமே நீங்கள் எல்லாருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சந்தோஷ உணர்வு வந்துட்டாலே நமக்கான விஷயம் அங்கே நடந்துடும். உண்மையாக சொல்கிறேன், நான் யாருக்காவது வந்து மணிக்கு விஷ் பண்ணுறேன் அப்படின்னாலே என்னோட அக்கௌண்ட்டில் மணி வந்துடும். யாராவது கவுன்சிலிங் வருவாங்க இல்லையா, அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பேன், கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக அட்ராக்ட் ஆகுது, நீங்கள் நினச்ச உடனே பணம் வருதுன்னா அந்த உணர்வுகள் ஃபஸ்ட்டு என்கிட்ட வருது இல்லை, அடுத்தவங்களுக்கு நான் சொல்லும் போதே நான் இமேஜின் பண்ணுறதுனால என் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆகிடும். ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ, ஆனால் பணம் ஏதாவது ஒரு வகையில் என்கிட்ட வந்துடும். அதே மாதிரி தான் நான் அடுத்தவங்களுக்கு சொல்கிற விஷயம்லாம் என் லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்குது. அடுத்தவங்களுக்கு கொடுக்குற ஹீலிங் எல்லாம் எனக்கே ஹீலிங்காக வருது. உண்மையாக பிரபஞ்சம் வந்து அப்படி ஒரு பிளெஸ்ஸிங்ஸை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கான விஷயம் நடக்கணும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு நடக்கிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணாலே போதும். ஏன்னா நீங்கள் யாருக்கு இமேஜின் பண்ணுறீங்க, எதுக்கு இமேஜின் பண்ணுறீங்கன்னெலாம் யூனிவர்ஸுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் இமேஜின் பண்ணுறதோட ஃபீலிங்ஸ் தான் யூனிவர்ஸுக்கு தெரியும். ஸோ அதனால தான் ஃபீலிங்ஸை கொடுங்க ஃபீலிங்ஸை கொடுங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காக வந்துட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு உண்மையாலுமே அது சந்தோஷத்தை கொடுக்கும். எப்படி நான் சொல்கிறேன்னா, ஏர்லி மார்னிங் வந்து மிராக்கிள் ஒர்க் ஷாப்பில் நம்ம அடுத்தவங்களுக்கு ப்ரேயர் பண்ணும்போது அங்கே நடக்கிற மிராக்கிள் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெய்லி டெய்லி மிராக்கிளாக நடக்குது அங்கே. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து நம்ம அடுத்தவங்களுக்காகவும் கேட்குறோம் இல்லையா? அப்போ என்னன்னா அடுத்தவங்களோட சந்தோஷத்தை அவங்களும் சேர்ந்து கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டருக்கு மிராக்கிளாக ஜாப் கிடச்சிருச்சு. அவங்க வந்து ஃபெப்ரவரியிலேருந்து ஜாப்புக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மே மாதம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ சொல்கிறேன் அப்போ சொல்கிறேன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஃபஸ்ட் நாள் வந்து மிராக்கிள் ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணாங்க. அடுத்த நாளே அவங்கள வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூக்கு வர சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஜாப் கிடச்சிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்படி தான் சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு நம்ம பாராட்டுறது, அடுத்தவங்களுக்கு நம்ம பிளெஸ் பண்ணுறது வந்து கண்டிப்பாக நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை வந்து குரூப்பில் இருக்கிற எல்லாருமே கொண்டாடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் கவுன்சிலிங் வரும்போது கேட்குறாங்க, என்ன சக்ஸஸ் ஸ்டோரி நீங்கள் போடுறதெல்லாம் கம்மியாயிடுச்சுன்னு. யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஸ்டோரி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. டெய்லி பேசிஸில் எனக்கு சக்ஸஸ் ஸ்டோரி வந்துகிட்டே தான் இருக்குது. என்னென்னா நான் மொபைல் மாற்றினதுனால அதில் செட்டிங்ஸ் மாறி இருக்குது. ஃபுல்லாக வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணி என்னால் வந்து பேரெல்லாம் வந்து மறைச்சி போடுறதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. அதனால தான் போட முடியல. இப்படி கேட்டுட்டாங்களே அப்படிங்கிறக்காகவே இன்றைக்கி எல்லா சக்ஸஸ் ஸ்டோரியும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்லோட் பண்ணிட்டேன். சக்ஸஸ் ஸ்டோரியாக அங்கே குவிஞ்சிட்ருக்கு. உண்மையாலுமே அதை படிக்க படிக்க அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எத்தனை பேருனால எத்தனை விஷயங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் போது நம்மளால முடியாதா? நமக்கு யூனிவர்ஸ் கொடுக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக கொடுப்பாங்க, நிச்சயமாக நடக்கும். அதனால் சந்தோஷமாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். நிச்சயமாக யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு நம்ம கேட்குறோங்கிறதுனால நம்ம நல்லவங்கங்கிற உணர்வு நமக்கு வரும். நம்ம நல்லவங்க அப்படின்னா நமக்கு நல்லது தான் நடக்குங்கிறத சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த உணர்வுகளை நம்மளால ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சக்ஸஸ் ஸ்டோரி கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன் அப்படின்னா அடுத்தவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை வச்சு அவங்க மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. எப்போ அடுத்தவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க, ஓகே இதெல்லாம் நடக்குது, இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்காங்க, இவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குதுங்கும் போது ஒரு நம்பிக்கை வருதுன்னு அடுத்தவங்க சக்ஸஸ்லேருந்து நம்பிக்கையை கொண்டு வந்து அதை சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக தன்னோட வாழ்க்கையில சக்ஸஸ் அடைஞ்சிருவாங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பரான மேனிஃபெஸ்டேஷன் என்ன அப்படின்னா சக்ஸஸ் ஸ்டோரிஸ் டெய்லியும் பார்க்குறது, படிக்கிறது, சக்ஸஸை தேடி தேடி படிக்கிறது. அதுக்கு வந்து நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். நிறையா பேர் வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதில் வந்து ஹாப்பியான கப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுங்க. நிறைய பணக்காரங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் பணத்தை அட்ராக்ட் பண்ணேன், பணம் நிறைய பக்கம் தெரியும், அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுங்க. ஓகே இவங்களுக்கு பணம் கிடைக்குது, அப்போ நமக்கும் கிடைக்கும்னு சந்தோஷப்படணும். இவங்கெல்லாம் ஏதோ பண்ணுறாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த க்ரோத் மைண்ட் செட்டு உங்களுக்கு வர ஆரம்பிக்கணும். ஏக்கம் வரக்கூடாது, பொறாமை வரக்கூடாது. அந்த ரெண்டுத்தையுமே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் மேபி வரலாம், ஏக்கம் வரலாம், பொறாமை வரலாம். ஆனால் போக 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 தெரிஞ்சுக்கிறீங்கல்ல, நீங்கள் தான் யூனிவர்ஸோட குழந்தையாச்சு, உங்களுக்கு தான் அந்த அவேர்னஸ் இருக்கே, அடுத்தவங்களுக்கு என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும்னு சொல்லி. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பிப்பீங்க.
எல்லாமே ஒரு கட்டத்தில் மாறிடும். அப்படியே குதூகலமாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க, உற்சாகமாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஒவ்வொரு செகண்டையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எது வந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். நிறைய பேர் அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணி சந்தோஷமாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க எனர்ஜி வந்து ஹை லெவல் வைப்ரேஷனுக்கு போயிருதில்ல. அப்போ யூனிவர்ஸ் வந்து இம்மிடியேட்டாக அதை கொடுத்து தான் ஆகணும். என் குழந்தை வந்து அடுத்தவங்களுக்காக இப்படி கேட்குறாளே, அப்போ இந்த உணர்வை வந்து இவன் தானே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கா, நான் வந்து உடனடியாக உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையாக அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர் நீங்கள் கேட்காமே யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்தவங்களை கேட்கும் போதே அதில் நீங்கள் வந்துடுறீங்க. எப்போ அடுத்தவங்களோட சந்தோஷத்தை உங்கள் சந்தோஷமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ ரெட்டிப்பு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு செகண்டும் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். சந்தோஷமாக வாழ்றதுக்கான வழியே இதுதான். அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து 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 சந்தோஷப்படணும், அவ்வளோதான். அதை பண்ணிட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கை வேற லெவலில் இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், நான் ரொம்ப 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 சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா எத்தனை பேரோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து யூனிவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எத்தனை பேர் மக்களோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து என்னால் பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதில் வளர்ந்தவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நான் படிப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா என்னோட கோல் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் இருக்கும் இந்த பூமியில், அது எல்லாத்துக்குமே வந்து நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணுவேன். என்னோட ப்ரேயராக யூனிவர்ஸே பார்த்துப்பாங்க, யூனிவர்ஸே கூட்டிகிட்டு போவாங்க. எனக்கான ஜேர்னியில் எனக்கான ஒரு ஸ்பெஷலாக அவங்க வச்சுருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அங்கே டிலே ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்பெஷலாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நிறைய பேர் வந்து எல்லாருக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நடக்குது, எனக்கு எப்போ நடக்கும், அது டிலே ஆகுதுங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. அது டிலே கிடையாது, ஸ்பெஷல்னு அர்த்தம். நீங்கள் வந்து யூனிவர்ஸ் கிட்ட வந்து சேர்த்து வச்சுட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கான சக்ஸஸை வந்து மொத்தமாக கொடுக்கும்போது அத்தனை சந்தோஷத்தையும் சேர்த்து கொடுப்பாங்க யூனிவர்ஸ். அதுதான் நம்ம யூனிவர்ஸோட பண்பே. ஏன்னா அசலும் வட்டியும் சேர்ந்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம யூனிவர்ஸ். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நல்லது பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. Have a magical day friends. Thank you thank you thank you universe. Thank you friends.